தள்ளுங்க.
அதுக்குள்ள அவர் வாகனம் அவங்க எடுத்துருக்காங்க.
முதலாவது விடயத்திலே அஹ், கற்றறிந்த சட்டத்தரணி அஹ், திரு முஹைமீன் அஹ், காலித் அவர்களோடு நான் ஆஜரானேன். அஹ், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே அஹ், திரு முஹைமீன் அஹ், கா- காலித் அவர்கள் அஹ், முதல்வருக்காக ஆஜரானார்கள். அஹ், இறுதி வாதங்களை நீதிமன்றம் அஹ், செவிமடுத்து அஹ், இறுதி உத்தரவுக்காக மே பதினோராம் தேதிக்கு அஹ், தேதி அஹ், குறித்திருக்கிறது. அஹ், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கிலே அஹ், இன்றைக்கு ஏதாவது அஹ், இணக்கப்பாடு இருக்குமா, எட்டப்படுகிறதா என்று பரிசீலிப்பதாக இருந்தது. அப்படியான இணக்கப்பாடு இல்லாத காரணத்தினாலே அஹ், மனுதாரருடைய பிரதி அஹ், சத்திய கடதாசிகளை அணைப்பதற்காக மே நான்காம் தேதி மே நான்காம் தேதிக்கு தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அஹ், வழக்கு நிலுவையிலே இருக்கிற காரணத்தினாலே அஹ், வழக்கினுடைய விடயங்களை பற்றி நாங்கள் எதுவும் அஹ், சொல்ல முடியாது. அஹ், நீதிமன்றம் இருதரப்பினருடைய வாதங்களையும் அஹ், செவிமடுத்திருக்கிறது. அஹ், சரியான உத்தரவொன்றை அஹ், கணம் நீதவானவர்கள் கொடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.